வணக்கம். மேச ராசிக்கு சனி பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். திரும்பிய பக்கமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏழரை சனி ஆரம்பம் அப்படின்னு சொல்லியே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களை பயமுறுத்துகிற மாதிரியான நிகழ்வுகள் வந்து அதிகமாகவே வந்து இருக்கும். உண்மையிலே உங்களுடைய ஜாதகத்தில் தசாபுத்தி நல்லா இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் தான் வந்து ஏழரை சனியோட தாக்கம் வந்து அதிகமாக இருக்கும். தசாபுத்தி நல்லா இருந்தது அப்படின்னா உங்களுக்கு பெரிய பிரச்சனை அப்படிங்கிறது வந்து வராதுங்க. முதல்ல ஏழரை சனி அப்படின்னு பார்த்தபோது விரயஸ்தானத்துக்கு சனி பகவான் வந்து வர்றார். இந்த விரயஸ்தானத்தில் சனி மட்டும் இல்லை, எல்லா கிரகங்களும் வரும்போது நிறைய பிரச்சனையை தான் கொடுக்கும். அதில் இந்த சனி பகவான் வரும்போது ஏழரை சனி அப்படிங்கிற ஆரம்பம் அப்படிங்கிறது வச்சிருக்கிறதுனால அந்த இடத்துக்கு வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனை அப்படிங்கிறது வந்து ஆரம்பமாகுது அப்படிங்கிறத வந்து எடுத்துக்கலாம். எப்படியெல்லாம் பிரச்சனை வரும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தொழிலில் வந்து நடத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா தொழிலில் பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி இல்லறத்தில் இருந்தீங்க அப்படின்னா தேவையில்லாத சந்தேகங்களை உருவாக்கி விட்டுருவார் சனி. அது மூலம் உங்களுக்கு வந்து பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். உடல்நிலையில் நம்ம பார்த்தீங்க அப்படின்னா உடல்நிலையிலையும் நிறைய பிரச்சனைகளை வந்து இருக்கும். ஏன்னா மருத்துவமனை அப்படின்னு காட்டக்கூடிய இடம் வந்து விரயஸ்தானம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வந்து மருத்துவமனை அடிக்கடி செல்கிற மாதிரியான ஒரு வாய்ப்பை வந்து உருவாக்கி விடுவார். அந்த மருத்துவமனை செல்லக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கும்போது உடலில் ஏதாவது நோயை வந்து கொடுக்கறதுனால தான் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா நீங்கள் வந்து மருத்துவமனை செல்கிறதுக்கான வாய்ப்பை வந்து உருவாக்கி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உடலில் எங்கே தான் பிரச்சனை இருக்குது அப்படின்னு உங்களால் கண்டே பிடிக்க முடியாது. தலையில் ஒரு நேரம் வலிக்கும். காலையில் தலையில் வலிச்சது அப்படின்னா மதியத்தில் வந்து பார்த்திங்கன்னா வயிற்றில் வலிக்கும். ஈவினிங் நேரத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கால் காலில் வலிக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கும். அதாவது உடல் மூலம் எங்கேயோ ஒரு இடத்துல வந்து வலி வந்துக்கிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பை வந்து இந்த சனி வந்து ஏற்படுத்துவார். இந்த கர்மத்தை வந்து உங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் அவரோட வேலை. இதுவரை நல்ல நிலையில் இருந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களை வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா கொஞ்சம் அசத்தை பார்க்குறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்கும். இப்போ ஊரில் ஒரு பெரிய நல்ல ஒரு ம பேரோடு நீங்கள் இருந்துக்கிட்டு இருப்பீங்க. அந்த பேருக்கு ஒரு சிக்கல் வர்ற மாதிரியான ஒரு அமைப்பை வந்து ஏற்படுத்துவார். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா நீங்கள் வந்து ஏதாவது விதத்தில் அவமானப்படணும் அப்படிங்கிற மாதிரி வந்து உருவாக்கி கொடுப்பார். உங்களை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுவரை நல்லா இருந்திருப்பாங்க. ஆனால் இனிமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களை பற்றி எல்லா இடத்துலையுமே வத்தி வச்சு விட்ருவாங்க. அதனாலேயே உங்களுக்கு வந்து பெரிய டென்ஷன் அப்படிங்கிறது வந்து உருவாகும். இப்போ ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிபி வந்து ஹையாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து பிபி லோ பிபி வர்றதுக்கும் வந்து நிறைய வாய்ப்புகளை வந்து கொடுத்துருவார். அது அந்த ஹை பிபி அப்படி உள்ளவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மேச ராசினருக்கு வந்து என்ன அப்படின்னா ஹை பிபி வர்றதுக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து அனுபவத்தில் வந்து சொல்லலாம். ஏன்னா மேசராசியோட நல்ல குணம் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா அதிவேகமாக செயல்படுறது. அதுவே வந்து ஒரு கெட்ட குணம்னு பார்த்தோம் அப்படின்னா அதனாலேயே அவங்க பிரச்சனையில் மாற்றுறது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஏதாவது ஒன்று வந்து என்ன பண்ணுவீங்கன்னா, ஒரு செயலை எடுத்தீங்க அப்படின்னா அந்த வேலையை வந்து டக்குன்னு முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவீங்கன்னா இப்போ ஃபாஸ்ட்டாக செஞ்சுருவீங்க. அதனாலே உங்களுக்கு வந்து பிரச்சனை வந்துடும். ஏதாவது ஒரு ஜாமீன் கையெழுத்து போடணும் அப்படிங்கும்போது இதுதானே இது ஒரு பெரிய மேட்ரா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டக்குன்னு ஒரு சைனை போட்டீங்க அப்படின்னா அது மூலம் உங்களுக்கு வந்து வம்பு வழக்குகள் வர்றதுக்கான வாய்ப்பு வந்து நிறையா வந்து இருக்கும். அப்படிங்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் அதில் வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. ஏன்னா வேகமாக செயல்படும் போது மெதுவாக வரக்கூடிய சனி வந்து இந்த வேகத்தை வந்து குறைக்கிறதுக்கான வாய்ப்பு தான் நிறையா இருக்குங்க. அதனால் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து மெதுவாக வந்து செயல்படுறது தான் வந்து அந்த சனிக்கு வந்து பிடிக்கிற மாதிரி வந்து இருக்கும். அப்படின்னால மேசராசினர் இதை வந்து நீங்கள் வந்து நல்லா பயன்படுத்திடுங்க. நல்லதே நடக்காதா அப்படிங்கிறது வந்து கேட்பீங்க. நல்லது நிறையா நடக்கும். முதலீடுகள் உங்களை நோக்கி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா முதலீடு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த முதலீடுகள்லையும் கொஞ்சம் உஷாராக இருந்து முதலீடு பண்ணும்போது கண்டிப்பாக அது வந்து வெற்றியை நோக்கி போகிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்கும். இல்லறத்தில் இருந்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுவரை திருமணம் நடைபெறாமல் இருக்கிறவங்களுக்கு திருமணம் நடைபெறத்துக்கான வாய்ப்பு இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு, இல்லறத்தில் இருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியமும் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து நிறையாவே வந்து இருக்குது. நீங்கள் தூர தேச யாத்திரைகள் போகிற மாதிரி இருந்தால் கூட அதெல்லாம் நிறைவேறத்துக்கான வாய்ப்புகளும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏழரை சனியில் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுவும் இந்த விரய சனியில் வந்து பார்த்திங்கன்னா தூர தேச பயணங்கள் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். இப்போ நிறையா பேர் கேட்குற கேள்வி என்ன அப்படின்னா, உங்களுக்கு வந்து பொறுத்தவரையும் இப்போ ஏழரை எனக்கு ஆரம்பிக்குது, நான் ரொம்ப வெளிநாடுகள்லையோ இல்லை வெளி தூர தேசத்துலேயோ நான் போய் வசித்தேன் அப்படின்னா எனக்கு வந்து அந்த ஏழரை சனியோட பாதிப்புகள் குறையுமா அப்படிங்கிற மாதிரி மேசராசினர் கேட்பது உண்டு. அது குறைவதற்கான வாய்ப்பு வந்து இருக்கும். உங்களுடைய சுய ஜாதகம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு என்ன பண்ணுங்க அப்படின்னா வெளிநாடு இந்த மாதிரியான இடத்துக்கு போய் வசிக்கிறதுக்கு நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். பரிகாரம் அப்படின்னு வரும்போது மேசராசினர் டைரெக்டாக போய் சனியை வந்து வணங்கக்கூடாது. ஏன்னா ரெண்டு பேருக்குமே வந்து பிரச்சனை, அதாவது செவ்வாய்க்கும் சனிக்கும் பிரச்சனை அப்படிங்கிறதுனால நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா ஆஞ்சநேயர் வழிபாடை வந்து பண்ணுங்க. ஒரு ஒம்பது வாரத்துக்கு ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க. அதுக்கு பிறகு சனி பகவானை போய் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லது அப்படிங்கிறது வந்து நடக்கும். திருநள்ளாறு போயிட்டு என்ன பண்ணுங்க அப்படின்னா நல்லா வந்து நீராடிட்டு அதன் பிறகு வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா அங்கே வந்து தரிசனம் வந்து பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக அதுவும் வந்து ஒரு நல்ல பலனை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கும்.
இரவு நேரங்களில் என்ன பண்ணணும் அப்படின்னா கோயில்களில் போய் நீங்கள் வந்து தங்கிட்டு மறுநாள் காலையில் வந்து இறைவனை தரிசனம் பண்ணுற மாதிரி நீங்கள் வந்து பார்த்துக்கிடுங்க. நிறைய சிவன் கோயில்களுக்கு சென்று வணங்குங்க. அது எல்லாமே உங்களுக்கு வந்து கை கொடுக்கறது மாதிரி இருக்கும். அன்னதானமும் வந்து செய்யுங்க, அதுவும் உங்களுக்கு வந்து கை கொடுக்கும். இந்த விரய சனியால் வரக்கூடிய பாதிப்புகளை இந்த பரிகாரம் மூலம் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா ஓரளவு நிவர்த்தி பண்ணி கொள்ள கொள்ளலாம். மேச ராசினர் அதிவேகம் காட்டாமல் கொஞ்சம் நிதானமாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த ஏழரை சனியில் நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இதை பயன்படுத்தி கொள்கிற வழிமுறையில் தான் உங்களுடைய வெற்றி வந்து இருக்குது. நன்றி.